பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த உறவுகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹிஜ்ரி வருடத்திலே காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். ஹிஜ்ரி வருடம் என்றாலே எங்களுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா நகரை விட்டு இறைவனுடைய உத்தரவின் பேரில் மதினா நகரை நோக்கி சென்ற வரலாறு நாம் அறிந்த உண்மை. சென்ற காரணம் ஒன்றே ஒன்றுதான், இஸ்லாம் உலகளாவிய ரீதியில் பரவ வேண்டும், இஸ்லாம் எல்லா மனிதர்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற ஒரே நோக்கம். பிறந்த ஊரு, பிறந்த இடம், குடும்பங்கள், சொத்துக்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சென்ற வரலாறு நாம் அறிந்த உண்மை. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு வருடங்கள் கடந்து விட்டது. சகோதரர்களே, இந்த முஹர்ரம் மாதம் வந்துவிட்டால் இன்னொரு பேசப்படக்கூடிய ஒரு விடயம்தான் ஒன்பதாம் நாள் பத்தாம் நாள் நோன்பு, தாசுவா ஆஷூரா நோன்பு. இந்த நோன்பு சம்பந்தமாக பேசப்படும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சியாமு யௌமி ஆஷூரா, பத்தாவது நாள் நோன்பு பிடிப்பது, அஹ்தசிபு அலல்லாஹி ஐயுகஃபிர ஸனத்தல்லதி கப்லஹு, முந்தைய ஒரு வருடம் எங்களுக்கு குற்றப்பரிகாரமாக மாறிவிடும் என்றார்கள். ஒரு வருடம் செய்த சிறிய பாவங்களுக்கு அது பரிகாரமாக மாறிவிடும், நன்மைகள் கிடைக்கும், பாவங்கள் அழிக்கப்படும். எனவே இந்த வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை பத்தாவது நாள் எனும் அந்த ஆஷூரா நோன்பை பிடித்து அந்த நன்மைகளை நாங்கள் சுமந்து கொள்ளுவோம். அதனை போன்றே நபி அவர்கள் சொன்னார்கள், எதிர் வரக்கூடிய வருடம் நான் உயிரோடு இருந்தால் ஒன்பதாவது வருடமும் சேர்த்து நான் நோன்பு பிடிப்பேன் என்றார்கள். காரணம், யூதர்களுக்கு மாற்றம் செய்வதற்காக. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி தந்த பிரகாரம், காட்டி தந்த பிரகாரம் ஒன்பதாவது நாளையும் பத்தாவது நாளையும் நாங்கள் நோன்பு நோற்று அந்த கா சிறப்பான காரணத்தை நாங்கள் அடைந்து கொள்ளுவோம். ஆம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முஹர்ரம் மாதம் பத்தாவது நாள் மதீனாவிலே பார்க்கிறார்கள். யூதர்களும் நோன்பு பிடிக்க காரணம் கேட்ட பொழுது, இந்த நாளில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை ஏற்றுக்கொண்ட சமூகத்தையும் அல்லாஹு தஆலா கடலிலே இருந்து பாதுகாக்கிறான், ஃபிரௌனை அந்த கடலிலே அழிக்கிறான் என்ற வரலாறு தெரிகிறது.
இப்பொழுது நபி அவர்கள் அந்த யூதர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், மூசாவுக்கு உரிமை கொண்டாட உங்களை விட நாங்களே சிறந்தவர்கள், எனவே நீங்கள் பத்தில் நோன்பு பிடிக்கிறீர்களா, நாங்கள் ஒன்பதையும் சேர்த்து நோன்பு பிடிப்போம் என்று நபி அவர்கள் யூதர்களுக்கு மாற்றம் செய்வதற்காக கூறுகிறார்கள். எனவே அப்படியான சிறப்பு அம்சங்களை நாங்களும் புரிந்து நாங்களும் விளங்கி ஈமானிய உணர்வோடு உள்ள சமூகம் என்று நாங்கள் காட்டிக்கொள்ள வேண்டும். எனவே வரக்கூடிய ஆஷூரா நாள் சிறந்த நாள், சிறந்த மாதம், கண்ணியமான மாதம் இந்த முஹர்ரம். இதிலே ஆஷுரா எனும் அந்த நாளிலே நாங்கள் நோன்பை நோட்போம். ஆஷுரா எனும் அந்த நாளிலே குடும்பங்களுக்கு நிறைய செலவழிப்போம். ஆஷுரா எனும் அந்த நாளிலே நாங்கள் நிறைய சதக்காக்களை கொடுப்போம். அன்பு நிறைந்த சகோதரர்களே, சகோதரிகளே, எனவே நபி அவர்கள் கூறி தந்த காட்டி தந்த இந்த ஆஷுரா நாளில் நபி அவர்கள் செய்து காட்டிய வழிமுறைகளை பின்பற்றுவோம். அது தவிர்த்து நபி அவர்கள் காட்டித் தராத, நபி அவர்கள் கூறி தராத, நபி அவர்கள் சொல்லித் தராத, இஸ்லாத்திலே இல்லாத பிதஅத்துக்களை செய்து நாங்கள் பாவங்களை சுமந்து கொள்ளக்கூடாது. நபி அவர்கள் காட்டித் தராத, இஸ்லாத்திலே இல்லாத விதங்களை அல்லது செயல்களை நாங்கள் செய்து இஸ்லாம் என நினைத்து நாங்கள் கஷ்டப்பட்டு சில விடயங்களை செய்து இதுவும் இஸ்லாம் என்று நாங்கள் நினைத்து மூட நம்பிக்கைகளை நாங்கள் எங்களுடைய கொள்கையிலே போட்டுக்கொள்ளக்கூடாது. இஸ்லாம் என்றால் இஸ்லாம் தான் நபி அவர்கள் காட்டி தந்தது. இஸ்லாம் என்றால் இஸ்லாம் தான் குர்ஆன் காட்டி தந்தது. எனவே நபியுடைய வழித்தோன்றலிலே, சஹாபாக்களுடைய வழித்தோன்றலிலே வராத விடயங்களை நாங்கள் எங்களுடைய விடயமாக எடுக்கக்கூடாது, இஸ்லாமுடைய அம்சமாக எடுக்கக்கூடாது. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, எனவே இஸ்லாம் எனும் அழகிய அந்த மார்க்கத்தில் இஸ்லாம் காட்டித்தந்த விடயங்களை மட்டுமே செய்து நாங்கள் அல்லாஹ்வுக்கு உண்மையான அடியார்களாக, நபி அவர்களுடைய உத்தம சமுதாயமாக நாங்கள் எங்களை காட்டிக்கொள்ள வேண்டும். ஈமானிய சமுதாயமாக எப்பொழுதும் வாழுவோம். எனவே வரலாறுகளை படிப்போம், சம்பவங்களை படிப்போம், ஈமானிய உணர்வோடு கலந்த சம்பவங்களை நாங்கள் விளங்கி அதன் பிரகாரம் வழி நடப்பதற்கு எம் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. நன்றி. வஸ்ஸலாம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.